வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கா நேத்தான்னு தெரியல, ஒரு ட்விட்டர் ஃபேண்டம்ல ஒரு பிரபல யூடியூப் ரிவ்யூவர் பேசியிருக்காரு. அர்ச்சனா வந்து ஓட்டிங்ல மோசடி பண்ணியிருக்காங்க, அதை நான் நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அப்படி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. இதுல இதுல நடந்தது உண்மையா இல்லையாங்கிறது முதல்ல பார்த்துலாம். ஏன்னா அது அந்த மாதிரி நடந்திருந்தால் அது மிகப்பெரிய ஒரு தவறு தான். ஆனால் அப்படி நடந்துச்சா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அது வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. ஒரு ஃபைவ் பர்சன்ட் எங்கன்னா இப்போ பிஆரோட இன்ஃப்ளூயன்ஸ்ல போடுற ஓட்டுகள் அப்படிங்கிறது ஒரு அஞ்சு சதவீதம் கூட இருக்காது. மேக்சிமம் போனால் ஒரு பத்து சதவீதம் கூட வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இவங்க பண்ணிட்டாங்க. அதாவது நீங்க பத்தொன்பது கோடி ஓட்டு விழுதுன்னு சொல்றாங்க. அது அப்ராக்சிமேட்டா எனக்கு தெரியல, ஏன்னா இது ஒரு ஒரு சோர்ஸ்ல வர்றது, பட் அது தவறா சரியான்றது தெரியாது. பட் அப்படி ஓட்டு வருது அப்படின்னா அந்த ஓட்டுக்கள்ல நீங்க மோசடி பண்ணி கோடிக்கணக்கான ஓட்டை வாங்க முடியும். டெலிஃபோன் கால் மிஸ்டு கால்ல பிளஸ் ஹாட் ஸ்டார் ஓட்டுல, ஹாட் ஸ்டார் ஓட்டு வந்து ரெண்டரை கோடி சம்திங் ஏதோ சொன்னாங்க. மிஸ்டு கால் ஓட்டு வந்து பதினேழு கோடி சம்திங் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அதுல பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பட் இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற என் நண்பர்கள் எல்லாரும் லைக்கை போடுங்க, தெரிவிக்க விடுங்க. அதே போல் நம்ம சேனல்ல மற்ற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அர்ச்சனாவோட ஓட்டுகள்ல மோசடி நடந்தது அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்படுகிறது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு மோசடி தான். ஆனால் அப்படி எதுவும் நடைபெற்றிருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான். நான் கூட நிறைய விஷயங்களை கொஞ்ச நாள் முன்னாடி, ரெண்டு மூணு நாள் முன்னாடி யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாரு. நானும் சில விஷயங்களை யூடியூப்ல நம்ம பேசும்போது சொல்லியிருக்கேன். இந்த மோசடிகளை பற்றி பேசுவதுதான் அடுத்த ஒரு மாசத்துக்கு டாபிக்கா இருக்கும். லைவ்ல கூட சொல்லியிருந்தேன் நான், அப்படிதான் இருக்கும் அப்படின்னு. அது கிட்டத்தட்ட அதை ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படிங்கிறத. ஒரு பிரபல யூடியூபர் அப்படின்னா அவர் தான் நம்பர் ஒன் யூடியூப் ரிவ்யூவர்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஏன் வந்து அர்ச்சனாவை பிடிக்கலையா என்னன்னு தெரியல, ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமா சொல்றாரான்னு தெரியல. ஆனால் இப்படி ஒரு விஷயத்த கிளப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது இதுல பிப்டி பர்சன்ட் கண்டுபிடிச்சா பிப்டி பர்சன்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதாவதுங்க நான் என்ன சொல்றேன், நீங்க உங்கள்ட்ட டேட்டா அப்படிங்கிறது வந்து ஐம்பது பர்சன்ட் உண்மை, ஐம்பது பர்சன்ட் பொய்யெல்லாம் கிடையாது. நூறு சதவீதம் பொய்யா இருக்கணும், நூறு சதவீதம் மெய்யா இருக்கணும். அதை நீங்க நிரூபிங்க, கண்டிப்பா நாம எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அது வேற விஷயம். ஆனால் ஓட்டிங்ல மோசடி செஞ்சுதான் வந்தாங்கிறது வந்து ஒரு தவறான அணுகுமுறை. இந்த காலத்துல எல்லாருக்குமே பிஆர் இருக்காங்க. ஆஸ் பர் கான்ட்ராக்ட் அவங்க அர்ச்சனாவுக்கே மூணு வருஷத்துல இன்னும் ஆறு மாசம் ஒன்று இருக்கு, நாங்க ரெண்டு மூணு பிஆர் ஒர்க் பண்றாங்க அப்படின்ட்டு. பிஆர் ஒர்க் பண்றது தப்பு இல்லைங்க. ஏன்னா பிஆர் ஒர்க் பண்றது அவங்களோட இதை வந்து கிரேடை ஏத்துறதுக்கும், ஏதாவது இப்ப ஆஹ் என்ன சொல்றது, ஒரு சினிமா சான்ஸ் கிடைக்கிறதுக்கோ அல்லது இதுக்கோ அதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஏன்னா அவங்க திறமைகளை யூடியூப்ல போடுறாங்க, இன்ஸ்டால போடுறாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. She's working on it. அந்த நேரத்துல பிக் பாஸ் வாய்ப்பு கிடைச்சி உள்ள வந்துட்டாங்க. பட் அந்த அதனால அந்த டீம் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஓட்டிங்ல யாராவது தலையிடுறாங்க, ஓட்டிங்ல வந்து ஃபேக் ஓட்டு போடுறாங்க, இல்ல கால் சென்டர்ல போய் ஓட்டு போடுறாங்க ஆஹ் அப்படிலாம் இருந்தா அந்த பாட்டெல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரே ஐபி அட்ரஸ்ல இருந்து ஓட்டு வருது அப்படின்னா அதையும் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை தான் வந்து விஜய் டிவியோ அல்லது பிக் பாஸ் டீமோ ஒவ்வொரு ஓட்டையுமே ஆடிட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு வந்தது. அதாவது நீங்க வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணி க்ளோஸ் ஆனாலும் அவங்க கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஆடிட் பண்ணி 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 தான் அதுல லீடிங் யாரோ அவங்க பேரை தான் போடுறாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த ஃபுல்லா எல்லா டேட்டாவையும் எடுத்து அந்த பாட் ஓட்டோ இல்லை ஒரு மாதிரி ரிஃப்ளெக்ஷன் ஆகுது, ஒரே இதுல இருந்து மிஸ்டு கால் வர்றது வந்து வேற மாதிரி வர்றது, அது எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டு தான் நமக்கு வந்து அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ்ல யார் முதல்ல இருக்கா, யார் ரெண்டாவது இருக்கா, யார் மூணாவது இருக்காங்கிறது பண்றாங்க. அதுல கூட Vishnu வந்து மூணாவது இடத்துல இருந்தார் ஓட்டிங்ல. பட் அவரை கடைசியில் அமிச்சிட்டாங்க. மாயாவை வந்து அட்லீஸ்ட் மாயாவுக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிறதுக்காக, அதனால தேர்ட் பிளேஸ் மாயாவை கொடுத்தாங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அது பொய்யா உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓட்டிங் சரியாக நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அவங்க பிக் பாஸ் டீம் தான் சொல்லணும். ஆடிட் நடந்திருக்கு, ஆடிட் ரிப்போர்ட் அவங்கள்ட்ட இருக்கு, அதனால யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. பெரும்பாலும் அப்படின்னு தான் நான் கோர்ட்டு கேஸுக்கு போவேன்லாம் ஏதோ சொன்னாரு அப்படிங்கிறாங்க. நான் கவனிக்கல, பட் சொன்னவங்க என்கிட்ட சொல்லும்போது அது சொன்னாங்க. அப்படி கோர்ட்டு கேஸுக்கு போய் ஆர்டிஐ கேட்கறது, கோர்ட்டு கேஸுன்னு போறதெல்லாம் வந்து இந்த விஷயங்கள் அந்த கேஸ் தள்ளுபடி தான் ஆகுமே தவிர அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த முடியாது அப்படிங்கிறது தான். சும்மா இவங்க நானும் போறேன் கச்சேரிக்கு போனாங்கிற கதையா போயிட்டு நான் வந்து பெரிய இஷ்யூ ஆக போறேன் அப்படின்லாம் சொல்றாங்க. நான் என்ன ஒன் ஆன் ஒன் வர சொல்லுங்க அர்ச்சனாவை அப்படின்லாம் கேட்கிறாங்க. அது என்னன்னா தன்னுடைய லைம் லைட்டுக்காக இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் அது எழுப்புகிறது. நான் நேற்று முதல் நாளும் சொன்னேன், ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு யூடியூபர் வந்து இந்த மாதிரி அவங்க ஜெயிக்கிறதுக்கு, அர்ச்சனா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க அந்த இடத்துல ஒருத்தர் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றதே தப்பு. ஸோ அவங்க மேல ஏதோ வெஞ்சன்ஸ் வச்சுட்டு சொல்றீங்களோங்கிற எண்ணம் கூட எல்லாருக்குமே வந்துச்சு. பட் அந்த மாதிரி வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு அதை பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய டாபிக். அதாவது நீங்க அர்ச்சனா வந்து ஓட்டுல மோசடி பண்ணிருக்காங்க அப்படின்னா அதை ப்ரூவ் பண்ணுங்க, அது வேற விஷயம். ஆனால் அதுக்காக ஒருத்தர் வந்து டீக்ரேட் பண்ணி அவங்க ஜெயிக்கிறதுல வாய்ப்பே கிடையாது, வேற தினேஷ் வரலாம், இல்ல Vishnu வரலாம், என்னோட சாய்ஸ், இல்ல Maya கூட வரலாம், இவங்க வரக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் மாயாவே ஜெயிக்க வேண்டாங்கிறாங்க, அப்புறம் Maya ஜெயிச்சா பரவாயில்லைங்கிறாங்க. ஸோ இது எங்க கொண்டு போய் விடுது அப்படின்னா, ஒரு வெற்றியாளரை நீங்க கீழே இறக்கி நீங்க நீங்க ஒரு சாதனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்க லைம்லைட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. பட் அதெல்லாம் சரியான ஒரு மெத்தடா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்றேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இதேனும் ஆதாரங்கள் இருந்தால் நீங்க கோர்ட்ல, நீங்க இப்போ சொன்ன மாதிரி கோர்ட்ல கேஸ் போடுங்க, பண்ணுங்க, வரட்டும். பட் எனக்கு தெரிஞ்சு நைன்டி நைன் பர்சன்டேஜ் இந்த மாதிரி கேஸ்ல யாருமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஆடிட் ரிப்போர்ட் அவ்வளோ கிளீனா வச்சிருக்காங்க பிக் பாஸ் டீம். அதனால அதெல்லாம் பெருசா ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படிங்கிறது தான். நம்ம ஏனோ தானோ ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம், ஆஹ் இவங்க ஓட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க ஒன்றும் சொல்றேன். நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, Pradeep அவர்கள் உள்ள இருக்கும்போது அர்ச்சனாவோட ஓட்டிங் வந்து ஈக்குவலா இருந்தது, ஈக்குவலா இருந்தது. அந்த மூணு லட்சமான ஓட்டு அப்பயே வாங்கினாங்க. பட் அதே அதே ரேஞ்சில் தான் இந்த இதுல வாங்குறாங்க. நான் சொல்றது நாலரை லட்சமான ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஃபைனல் வீக்ல. ஆனா இவங்க சொல்றதை பார்த்தா ஏதோ அது இதெல்லாம் ஃபேக் ஓட்டு அப்படிங்கிறாங்க. அதே போல தமிழ் கிளிட்ஸ் வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க, நாங்க ஓட்டிங்ல வச்சதுல first runner first winner and runner கரெக்டா இருந்தது, ஆனா கீழே இருக்கிறது மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ ஓட்டிங்ல எந்த ஒரு தவறும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ அதை கலாய்க்கிற மாதிரியோ அதை வந்து கேலி பண்ற மாதிரியோ இந்த விஷயங்களை இவங்க பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் அது எழுப்பி இருக்கு. ஏன்னா தமிழ் கிளிட்ஸ் வந்து ஓட்டிங் பண்ணிருக்காங்க. இப்போ நாமளும் டிசி விழாவும் அந்த ஓட்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். பட் அது அடுத்த வருஷம் ப்ராப்ளம் ஆகும். நம்ம ஒரு ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்குது இந்த வருஷம். ஏன்னா அது வந்து எஸ்இஓல அது கால்குலேட் ஆகணும். அடுத்த வருஷம் நமக்கு ஓரளவுக்கு அந்த ஓட்டிங்லாம் வந்துடும். அதனால don't worry, be happy. But என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல யாராவது ஓட்டிங்ல வந்து தவறு நடக்கு அப்படின்னா இந்த தவறுகளை சுட்டி காட்டுங்கள், கண்டிப்பா அவங்க திருத்திப்பாங்க. பட் அப்படி தப்பு நடந்திருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணா கண்டிப்பா பிக் பாஸ் டீம் வந்து அதுக்கு முடிவு பண்ணாங்க. பட் அவங்க ஆடிட் பண்ணி ரிப்போர்ட் எல்லாம் கையில வச்சிருக்காங்க. போன வருஷமே ஒருத்தர் வந்து ஆர்டிஐ போட போறேன் அப்படின்னு போனாரு. ஆர்டிஐ எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆர்டிஐங்கிறது வந்து கவர்மெண்ட் அலுவலகம், அதாவது அரசு அலுவலகங்களில் நடக்கிற விஷயங்களை தான் நீங்க ஆர்டிஐல போட முடியும். பிரைவேட் கன்சர்ன் நடக்கிற ஒரு விஷயத்துக்கு ஆர்டிஐ கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கு இப்ப எங்க மேலாம் பழிய போட்டாங்க, அது வேற விஷயம். பட் அப்படிலாம் பண்ண முடியாது. ஒரு விஷயத்துல தவறு நடக்குது அப்படின்னா அந்த தவறுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு பண்ணுங்க. இல்ல நீங்க வந்து பிக் பாஸ் டீம் மேலே கேஸ் போடுங்க, அதுதான் பண்ண முடியும். பிக் பாஸ் டீம் மேல கேஸ் போட்டீங்கன்னா அவங்க அப்படியே பாயிண்ட் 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 பாயிண்டா எடுத்து வச்சிருவாங்க. அதனால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் பிக் பாஸ் டீம் ஒருவேளை அதுல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அர்ச்சனா வந்து தன்னுடைய பேரை கெடுக்கிறதுக்காக தான் இந்த கேஸை போட்டாங்கன்னு அவங்க மான நஷ்ட வழக்கு கூட போடலாம். ஸோ அந்த மாதிரியான சில வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அர்ச்சனாவோட பேரை கெடுக்கிறங்கிற பேர்ல வந்து சில விஷயங்களை பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இல்லை ஒருவேளை அவங்க எதிர்பார்த்தது ஏதாவது ஸ்வீட் பாக்ஸ் ஏதாவது கொடுக்காம விட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஏதோ ஒரு கோபத்துல இருக்காங்க. பட் நான் என்ன சொல்றேன், நீங்கள் ஒரு விஷயத்த செய்யறீங்க அப்படின்னா நீங்க செய்யுங்க. பட் இதுக்கு வந்து இங்க போய் பேசுறது அங்க போய் பேசுறது இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறது அதெல்லாம் வேண்டாமே அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் என்னுடைய பார்வையில படுது. ஒரு நீங்க நீங்க செய்யற செயல்கள் நீங்க சூப்பரா ரிவ்யூ பண்றீங்க, அதெல்லாம் ஓகே, அது எல்லாருக்குமே எனக்கு உள்பட எல்லாமே பிடிக்கும். நான் இப்ப நான் ரிவ்யூ பண்ணாலும் உங்க ஒரு சிலரோட கேட்கறது அதுல அவரும் ஒருத்தர், ஒரு லீடிங் யூடியூப் ரிவ்யூவர். பட் அப்படி கேட்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணுவோம். நம்ம எப்படி சொல்லியிருக்கோம், அவர் எப்படி சொல்லியிருக்காரு, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனால் அந்த விஷயத்துல இருக்கிற மதிப்புங்கிறது வேற. பட் அவர் தன்னோட மதிப்பை இதுல குறைச்சிக்கிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகம் கூட வருது. நான் என்ன சொல்றேன், ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சிலர் வந்து மிரட்டி பணம் வாங்குறதுக்காக பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரியான தவறுகளாக அது இருந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தவறான செயல் அப்படிங்கிறது தான். இதுல வந்து இன்னொருத்தரை குற்றச்சாட்டு சொல்றாரு அப்படிங்கிறது, யாரோ ஒருத்தர் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் கண்டுபிடிச்சா அவ்வளவுதான், ஃபுல்லா நான் வந்து வெளியிட்டுருவேன் அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனால் ஒரு தவறான முன்னுதாரணமாக அது இருந்துவிடக் கூடாதுங்கிறது தான். ஓட்டிங்ல மோசடி நடந்திருந்தா நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, இல்ல பிக் பாஸ் டீம் கிட்டே கூட ரிப்போர்ட் கொடுங்க, இல்ல கோர்ட்ல கேஸ் போடுங்க, எல்லாம் பண்ணுங்க. பட் இது வந்து நான் அர்ச்சனா எங்க முன்னாடி வரட்டும், நான் அவங்களை அசிங்கப்படுத்துவேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது. நானுமே அர்ச்சனாவுக்கு ஃபுல் சப்போர்ட் எல்லாம் பண்ணல, சித்ரா அவர்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் அவங்க போனதுக்கு அப்புறம் தான் அர்ச்சனா, நான் என்ன சொன்னா என்னோட செகண்ட் சாய்ஸ் அர்ச்சனா தான். பட் Vichitra ஒருவேளை போன வாரம் எலிமினேட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பா செகண்ட் பிளேஸ் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா மணி இருந்த இடத்துல அவங்க கண்டிப்பா இருந்திருப்பாங்க. ஏன்னா ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அதுக்கு. பட் அது வேணுன்ட்டு அதை பண்ணியிருக்காங்களோங்கிற சந்தேகம் கூட எனக்கு இருக்கு. ஆனால் அர்ச்சனா அவர்களுடைய அந்த ஓட்டிங்ல மோசடி அப்படிங்கிறத வந்து நூறு சதவீதம் நம்ப முடியாது. ஏன்னா நீங்க பிஆர் ஒர்க் பண்றவங்க எல்லாம் பண்ணாங்க, அவங்களோட அக்கௌண்ட் வந்து மேனேஜ் பண்ணாங்க, இது அதெல்லாம் பண்ணதாங்க செய்வாங்க. ஏன்னா ஏங்க நீங்க வெளியில வந்து கேட்கும்போது அவங்களோட பழைய வீடியோஸ் அப்லோட் பண்றது, சில விஷயங்களை சொல்றது, அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பிபி வர்ற கட்டை தூக்கி ட்விட்டர்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் சில பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது வந்து ஒரு ப்ரொமோஷன் ஒர்க் தானே. அதுல இருந்து ஓட்டு வந்துருமானா கண்டிப்பாக வராது. அதே போல பெய்டு பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பெய்டு பாட்னா என்ன? பெய்ட் பாட்னா என்ன? இங்க எங்கேயாவது ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு போடுறதா? கண்டிப்பா அதெல்லாம் போடவே முடியாதுங்க. அப்படி போட்டா அது ஐபி அட்ரஸ் கால்குலேஷன்ல வந்துடும். அதனால அதெல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு இண்டிவிஜுவல் நம்பர்ல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு கால் அப்படிங்கிறது தான். அதே போல ஹாட் ஸ்டார்ல ஒரு ஓட்டு தான் போட முடியும். இது ரெண்டுலையுமே நீங்க வந்து ஃபோர்ஜரி பண்றது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ அதனால நீங்க நினைக்கிறதெல்லாம் இல்லை, பட் அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க கொண்டு வாங்க. அது ஆதார சரியான ஆதாரமாக இருந்தால் நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். நான் வந்து உடனே கேஸ் போடுவேன், அது பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, அப்படி வேண்டாம்னு சொல்ல. பட் பிக் பாஸ் டீம் அதை விட அங்கே ஸ்ட்ராங்கான இதை வச்சிருப்பாங்கன்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் அவங்க ஏமாந்தெல்லாம் யாருக்கும் ஓட்டு போட்டு ஓட்டு கொடுத்துட சாரி டைட்டில் கொடுத்துட மாட்டாங்க. பட் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பார்க்கலாம் இதுல எந்த மாதிரியான முடிவுகள் வருதுன்னு பார்ப்போம். ஓட்டிங்ல அர்ச்சனா மோசடி செஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நான் நூறு சதவிகிதம் மறுக்கிறேன். அப்படி இருக்கலாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி யாராவது ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு வந்து தலை வணங்க வேண்டியது நம்முடைய கடமை. பட் அதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தொன்பது சதவீதம் கிடையாது, நூறு சதவீதம் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க, தொண்ணூத்தொன்பது சதவீதம் கிடையாது. அந்த ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னா அதை காட்டுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் நம்புறோம். Anyway thank you all, bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி, thank you.